3, 2, 1.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா நடக்குது? எங்கடா தாய் பூனையை காணோம்? அல்லு, அல்லு எங்கம்மா இருக்க? அல்லு பொண்ணு எங்க இருக்க? இங்கதான் இருக்கியா? என்னம்மா நீ? டேய் டேய் எருமைங்களா நவருங்கடா. டேய் நவரு. இவன் வராம இருந்தா இவன் இதுவும் குடிக்க ஆரம்பிச்சிச்சு. நவரு, இழுக்கிறதுக்கும் பாவமா இருக்கா. நீ நவுந்து வாடி, நீ நவுந்து வா. ஏய் போங்கடா, உங்களை குடிக்க கூடாதுன்னு சொல்றாங்கடா. பெரிய பூனையை குடிக்க விடாதீங்க அப்படிங்கிறாங்க. அவன் என்ன பண்ணுவாடா? போங்கடா போங்கடா, நீங்க போய் அங்க போய் உட்காந்து. அம்மா பால் அங்க வச்சிருக்கா, போய் குடி. நீ குடி, நீ இப்படி விடாதீங்க, இடம் விடாதீங்க. நீங்க இடம் விடுறதுனால தான் அவனை வந்து உள்ள போடுறானுவோ. இது பாருங்க. அம்மா ஐயோ, அவ தள்ளிட்டு போயிடுவா போல. அடே எருமை மாடு, இங்க வா மாடு. ஏன் மாடு இப்படி இருக்க? ஆ? ஏன்டா செல்ல பிள்ளையா? ஏ, கீரி பாரா, அதை பத்தி ஏய், சிப்பா. பாருங்கப்பா, எள்ளு எது எதுதான் வரணும்னு தெரியாது பாருங்க. குட்டி கீரி அது உள்ள வந்து அது குடிச்சிட்டு தொங்கு தொங்குன்னு ஓடுது. பிடிச்சி போச்சா அவன் தங்கச்சி தம்பி எல்லாத்தையும் இப்போ பிடிச்சி போச்சா அவனுக்கு? ஆ? அல்ஃபா அவன் க்ளீன் பண்ணி விடுறான் பாருங்க. இங்க இருங்க, நான் க்ளீன் பண்ணி விடுறேன்டா. முன்னாடி கண்டாவே ஓடுன விழுந்தடிச்சு, எம்மா எனக்கு பயமா இருக்குன்னு ஓடுனேன். இப்போ ஒரு நாள் மிங்கிள் ஆயிட்டீங்களா? எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டீங்களா? ஆ, குடும்பம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டீங்களா? அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் ஒரு சோசியலிசமாக சேர்ந்துட்டாங்கப்பா. கண்ணு வச்சிடாதீங்கப்பா, அழகு பிள்ளைங்கள. சரி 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 சரி, பால் குடிங்க நீங்கள், ஓகேவா? அல்ஃபாக்கு என்ன பாசம் பாருங்க. கிட்டக்க போய் அவங்க அம்மா மூஞ்சோட மூஞ்சி வச்சு எப்படி படுத்துக்கிட்டு பாருங்க. உங்க அம்மா வந்து எங்க? உங்க அம்மா மண்டையை காணோம். இங்க இந்த இருக்காளா? எங்க இருக்காடா அல்லுக்குட்டி? அம்மாடி ரொம்ப பாசண்டி உனக்கு. ஏம்மா இத்தனை நாளா இந்த பாசத்தை எங்கம்மா ஒளிச்சு வச்சிருந்த? கிட்டக்கே வரமாட்டேன்டா அம்மா, கிட்டக்கே வரல குட்டி போட்டதுல இருந்து. இப்பெல்லாம் சோசியலிசம் ஆயிட்டீங்க. இந்த ரெண்டு மூஞ்சி தான் ஒரே மாதிரி இருக்குல்ல. சரி சரி, உங்க அம்மா தான், படுத்துக்கோ படுத்துக்கோ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த குட்டி போய் அரினா கிட்ட போய் கிட்ட உட்காந்துக்குச்சு. ரெண்டும் சேர்ந்து விளையாடு. நீ வீடியோ எடுத்துட்டேனே, நீ சேர்த்துக்கிட்டேனே, எல்லாத்துலையும் சொல்லிட்டேனே. கடிப்பான் பாருங்க. இப்போ இந்த இருங்க, இந்த இருங்க, பிடிச்சி வச்சுக்கிறான். பிடிச்சி வச்சுட்டு எங்க ஓடுற, நில்லு, இங்க பாருங்க. அது கிட்டக்க போய் அவன் கிட்டக்க போய் உட்காந்துக்குது பாருங்க. அவனை பிடிச்சி போச்சு ரொம்ப. ஏய் உன் பக்கத்துல உட்காரத பார்த்தா டைனி மாதிரி இருக்குடா அவனை பார்த்தா. இந்த பாருடா குட்டி டைனியா இருக்கான்டா அவன். அவன் உன்னை அவங்க அம்மா நினைச்சுக்கிட்டான். இல்லையோ அண்ணன் நினைச்சுதான் கடிக்கிறானோ. அவனை பாருங்க, கையை பிடிச்சி கடிக்கிறான் பாத்தீங்களா? இது வந்துருச்சு குட்டி குஸ்கா. யாரு? ஏமா இத்தனை நாள் பாலே குடிக்காம இருந்த நீனு அல்ஃபா குட்டி, இப்ப என்ன அம்மாவை பால் தேடுது உனக்கு? அம்மா பால் கேக்குது உனக்கு? ஆ? இத்தனை நாளா கேட்கவே இல்லை. தனியா போய் ஒதுங்கி உட்காந்தா இவங்களை கண்டா பயம். இப்ப இவங்களோட சேர்ந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு சாண்டலும் கோல்டும், கோல்டு கடிக்குது பாத்தீங்களா? ம்? ஒரு நாள் இல்லை எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு நாள் நான் வெளியே போனால் இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்கப்பா. ஆ இங்கே பாருங்க. அம்மா நீ போய் உட்காந்துக்க. அந்த அண்ணா கிட்ட அவன் உட்காந்துக்கிட்டான், அக்கா கிட்ட நீ போய் உட்காந்துக்க போ. அவன் எங்கடா? சி பாவப்பட்ட புள்ள, வாடி தங்கம்.
என் பட்டர்ஃப்ளை, நீ அம்மா கிட்ட உட்காந்துக்க. நீ அம்மா பிள்ளையா இருந்துக்க, சரியா? நீ அம்மா கிட்ட உட்காந்துக்க. அதை பாருங்க, பிடிச்சி பிடிச்சி அவன் காதை பிடிச்சி விளையாடிக்கிட்டு இவன்கிட்ட பிடிக்கல. அடி அடி. ஏம்மா அடிச்சிட்டானா அடி உன்னைய? உன்னைய அடிச்சிட்டானா தங்க பிள்ளைய? அவனை மட்டும் பிடிச்சி போச்சு. ஆ? இவனை மட்டும் பிடிச்சி போச்சு உனக்கு? பிடிச்சிச்சி? ஆ, அச்சு கச்சு கிச்சு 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 கிச்சு. விளையாடுறீங்களா ஜெங்கம்? விளையாடுறீங்க.